ஸோ ஹே ஹாய் வணக்கம். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி இருபதாவது நாளுக்கான முப்பது ஜிஎஸ் கேள்விகள் பார்க்கலாம். கேள்வி படிச்சிடறேன், அப்புறம் பதில் என்னவாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பதில் பார்ப்போம். நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? இந்த நீலகிரி வரையாடு வந்து அழிந்து வரும் ஒரு இனமாக அறியப்படுது. அதனால் நம்ம அதற்கு என்னென்னு பேர் வைக்கிறோம்னா என்டேஞ்சர்டு ஸ்பீசியஸ் அப்படின்னு பேர் வைப்போம். இப்போ இந்த அழிந்து வரும் இந்த ஆட்டோட அந்த இனத்தை ஸ்பீசியஸை காப்பாற்றுறதுக்காக அதை வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டு மாநிலத்தின் மாநில விலங்காக, தேசிய விலங்கு இல்லை, மாநில விலங்காக அறிவிக்கிறோம். தமிழ்நாட்டின் மாநில விலங்காக அறிவிக்கிறோம். ஸோ அதுபோல் தமிழ்நாட்டுக்கு வந்து மாநில பறவை எது, தமிழ்நாட்டின் மாநில மலர் எது, அதுபோல் தமிழ்நாட்டின் மாநில மரம் எது, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வைங்க. அதே போல் இந்தியாவின் தேசிய விலங்காக முதல்ல வந்து சிங்கம் தான் இருக்கும். நல்லா ப்ராப்பராக கவனிச்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். இந்தியாவின் தேசிய விலங்காக முதல்ல சிங்கம் தான் இருக்கும். பின் நாட்களில் தான் புலி வந்து நம்ம மாற்றுவோம். முதல்ல சிங்கம் இருக்கும், பிறகு புலி. ப்ராஜெக்ட் டைகர்னு ஒன்று வரும், அந்த டைமில் தான் மாற்றுவோம். ஸோ அப்போ அந்த ஆண்டு என்ன, இதெல்லாம் துணை கேள்விகள். இது எல்லாத்தையும் படித்து வச்சுக்கணும். விருப்பம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் கமெண்ட் போட்டு விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் பார்க்கலாம். நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது அப்படின்னா அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்படுது. ஸோ இப்போ இதில் என்டேஞ்சர்ட் ஸ்பீசியஸாக அந்த நீலகிரி வரையாடு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்து அதை காப்பாற்றுறோம். ஸோ அது வந்து தமிழ்நாட்டின் மாநில விலங்காக இருக்குது. தமிழ்நாட்டின் மாநில பறவை, மலர், மரம் இது மாதிரியான விஷயத்தெல்லாம் கேட்டிருந்தோம். அதுபோல் இந்தியாவின் தேசிய விலங்காக முதல்ல சிங்கம் அறிவிச்சிருந்து அப்புறம் இப்போ வந்து புலி இருக்குது. எந்த ஆண்டு இந்த மாற்றம் நடந்துச்சு அதையும் கேள்வி கேட்டிருக்கோம். முதல்வரின் பசுமை புத்தாய்வு திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பசுமை தோழர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கு நம்ம டைரக்ட் ஆன்சர் பார்த்துடலாம், நாற்பது பேர். அதாவது தமிழ்நாட்டோட அந்த ஃபாரஸ்ட் கவர், காடுகளின் அளவு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதமாக நம்ம வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பசுமை புத்தாய்வு, அதுபோல் கார்பன் எமிஷனை குறைக்கிறது, இந்த மாதிரியான டார்கெட்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதை தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு, அதாவது பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நெகிழி, இதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து கடைக்கு போகும்போது அல்லது ஏதாவது வந்து வாங்குறதுக்கு போகும்போது பைய எடுத்துகிட்டு போகாமல் அங்கே போய் கவரில் வாங்கிட்டு வந்துறதுனால இதோட பயன்பாடு வந்து குறையவே மாட்டேங்குது. அப்போ குறையிறதுக்காக நம்ம வந்து மீண்டும் வந்து மஞ்சப்பை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரமோட் பண்ணலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு பண்ணது தான் அந்த மீண்டும் மஞ்சப்பை திட்டம். இதோட அடுத்த கட்டமாக போய் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டுனா, பஸ் ஸ்டாண்டில், பேருந்து நிலையங்களில் வந்து நீங்கள் ஒரு பத்து ரூபாய் செலுத்தி அப்படியே வந்து இந்த பையை வந்து எடுத்துக்கிற மாதிரியான கிட்டத்தட்ட ஏடிஎம் மாதிரியான ஒரு மிஷின் செட்டப்லாம் வந்து இந்த மீண்டும் மஞ்சப்பை திட்டத்திற்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ இதற்கான பதில் என்னது அப்படின்ட்டுனா டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஆயுஷ்மான் பாரத் வய வந்தன திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த திட்டம் ப்ராப்பராக படிக்கணும். ஆயுஷ்மான் பாரத் வய வந்தன திட்டம் அப்படின்னா என்னன்னு முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து ப்ராப்பராக புரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய இடத்துல இப்போ வந்து ஆயுஷ்மான் அப்படின்னா ஆரோக்கியம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆரோக்கியம் அப்படின்னு மொழிபெயர்க்கிறது இல்லை. அது மொழிபெயர்க்கும் போது ஆயுஷ்மானே மொழிபெயர்த்துறாங்க. பட் ஓகே, இருந்தாலும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. இந்த திட்டம் முதல்ல எதை பற்றி சொல்லுதுன்னு சொல்லுங்கள். ஆண்டு தான் கேள்வி. ஆண்டு வந்து அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுபோல் டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? டிஜிட்டல் இந்தியா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுபோல் மேக் இன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருந்தோம், செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. இது பார்க்க ரொம்ப ஒன்லைனர் மாதிரி தெரியலாம், ஆனால் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Digital India, make in India இதெல்லாம். மிஷன் சக்தியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். மிஷன் சக்தி திட்டத்தின் இரண்டு துணை திட்டங்கள் யாவை அப்படின்னா கேள்வி. மிஷன் சக்தி திட்டத்தின் இரண்டு துணை திட்டங்கள் வந்து சம்பால் மற்றும் சாமர்த்தியா. சம்பால் மற்றும் சாமர்த்தியா. கோபால நாயக்கரை தலைமையாக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பில் இடம் பெற்றவர்கள் யார்? இடம் பெற்றவர்கள் யாருன்னு கேள்வி கேட்டுருக்காங்க. இடம் பெற்றவர்கள் யார்? மணப்பாறை லட்சுமி நாயக்கர் மற்றும் தேவதானப்பட்டி பூஜை நாயக்கர் மற்றும் தேவதானப்பட்டி பூஜை நாயக்கர். சரி, ஓகே டன். இதுபோல் அடுத்து வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதியவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதியவர் வந்து தளவாய் தாண்டவராயர். தளவாய் தாண்டவராயர். அதுபோல் அடுத்து ஜம்புத்தீவு பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஜம்புத்தீவு பிரகடனம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. இதில் என்ன துணை கேள்வினா ஜம்பு தீவு பிரகடனம் அப்படின்னா என்ன, அதுதான் துணை கேள்வி. அதை வந்து தெளிவாக பார்த்து படித்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். தீர்த்தகிரி என்ற இயற்பெயரை கொண்ட பாளையக்காரர் யார்? தீர்த்தகிரி என்ற இயற்பெயரை கொண்ட பாளையக்காரர் வந்து தீரன் சின்னமலை. அதுபோல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை துவக்க பரிந்துரை வகித்த குழு எது அப்படின்றனா சிவஞான பிள்ளை குழு. அதுபோல் சென்னை மாகாணத்தில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டு வழங்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவிலேயே முதல் முறையாக, ஏன்னா அப்போ பிரிட்டிஷ்காரங்க இருந்தாங்கல்ல, அப்போ இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ப்ராவின்ஸ், ஒரு மாநிலம் வந்து பெண்களுக்கான வாக்குரிமையை கொடுக்குது. அந்த ப்ராவின்ஸ் என்ன அப்படின்ட்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மெட்ராஸ் ப்ராவின்ஸ். இங்கே நம்ம வந்து சென்னை மாகாணம்னு சொல்லிட்டோம். ஆனால் அன்னைக்கு வந்து மெட்ராஸு. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். தந்தை பெரியார் சென்னை மாகாண காங்கிரஸ் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. தந்தை பெரியார் வந்து தேர்வு செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். வைக்கம் போராட்டத்தை ஆதரித்து காந்தி எந்த மாநாட்டில் தீர்மானம் தீர்மானம் நிறைவேற்றினார் அப்படின்னா பெல்காம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. மார்க்ஸ் எங்கல் ஏங்கல்ஸ் அறிக்கையும் லெனினும் மதமும் என்ற நூலை தமிழ் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார் அப்படின்ட்டுனா என்ற நூலை தமிழ் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் வந்து தந்தை பெரியார். அதுபோல் அடுத்து எல்லா மதங்களும் ஒழிய வேண்டும், மதங்கள் ஒழியாத வரை சகோதரத்துவம் வளர்வது என்ற தீர்மானம் எந்த சுயமரியாதை மாநாட்டில் இயற்றப்பட்டது? எல்லா மதங்களும் ஒழிய வேண்டும், மதங்கள் ஒழியாத வரை சகோதரத்துவம் வளராது என்ற தீர்மானம் எந்த சுயமரியாதை என்ற தீர்மானம் என்ற எந்த சுயமரியாதை மாநாட்டில் இயற்றப்பட்டது? கரெக்டாக தான் படிக்கிறேன், ப்ராப்பராக பார்த்து வச்சுக்கோங்க. இதற்கான பதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று விருதுநகர் சுயமரியாதை மாநாடு. முக்கியமான கொஸ்டின் இது, தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று விருது விருதுநகர் சுயமரியாதை மாநாடு. ஈரோடு சமதர்ம திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஈரோடில் சமதர்ம திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி எட்டு. ஆளுநர் அமைச்சரவை குழு ஆலோசனை ஆளுநர் அமைச்சரவை குழு ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் படி செயல்படுவார் என்று குறிப்பிடும் விதி எது அப்படின்னா நூற்றி அறுபத்தி மூணு. அதாவது கவர்னர் வந்து will act as the அதாவது வில் இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் சொல்லக்கூடிய அட்வைஸ் அடிப்படையில் கவர்னர் வந்து ஆக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நூற்றி அறுபத்தி மூணு சொல்லுது. ஆனால் அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம இது பண்ணுறது இல்லை, அந்த பொட்டன்ஷியல் அவ்வளோவா நம்ம வந்து இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. சரி, அடுத்த கேள்வியிலே சொல்லியிருக்காங்க பாருங்க. சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஆளுநர் ஒரு மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க அதிகபட்சம் எடுத்துக்கொள்ள அதிகபட்சம் எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு அப்படின்ட்டுனா அதிகபட்சம் ஒரு மாதம் எடுத்துக்கலாம், அதுக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணும். மாநில முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களை பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னா அதை வந்து ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி நாலு. திருமுக்கூடல் வேத கல்லூரி எங்கு அமைந்துள்ளது? திருமுக்கூடல் வேத கல்லூரி செங்கல்பட்டில் அமைந்துள்ளது. மண்டகப்பட்டு குடைவரை கோவில் யார் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன். தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் எது அப்படின்னா தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் வந்து தொட்டபெட்டா தான். அந்த தொட்டபெட்டாவுக்கும் ஆனைமுடிக்கும் நடுவில் இருக்க டிஃப்ரென்ஸ் தான் இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நான் தென்னிந்தியான்னு சொல்லிட்டேன் பாருங்க. தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் வந்து ஆனைமுடி, தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் வந்து தொட்டபெட்டா. தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் வந்து தொட்டபெட்டா. அது கவனமாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த தொட்டபெட்டா வந்து இதிலிருந்து கரெக்டாக ஒரு அறுபது மீட்ரு குறைவாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இருபத்தி ஆறு முப்பது மீட்டர் அந்த ரேஞ்சில் தான் வந்து நம்ம வந்து அந்த மிக உயர்ந்த சிகரம், அதாவது தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த சிகரம் வந்து இருக்குது. ரிலேட் பண்ணிக்கணும், தெளிவாக படிக்கணும். தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் அப்படின்னா ஆனைமுடி, தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த சிகரம் அப்படின்னா தொட்டபெட்டா. இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரையை கொண்ட மூன்றாவது மாநிலம் எது அப்படின்னா மிக நீண்ட கடற்கரையை கொண்ட மூன்றாவது மாநிலம் வந்து தமிழ்நாடு. இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரையை கொண்ட மூன்றாவது மாநிலம் வந்து தமிழ்நாடு. அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு யாது? அதிர்வெண்ணோட எஸ்ஐ அலகு என்னது? ஹெட்ஸ். மீயொலி அதிர்வெண் எவ்வளவு அப்படின்ட்டுனா அதிகபட்சம் இருபதாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் கேட்கும். அதுபோல் பாலியல் பாயில் இல்லையா, பாயில் விதி, ஓ காட், பாயில் விதிப்படி பிவி ஈக்குவல் டு என்ன அப்படின்னு வந்து நம்ம கேட்டிருக்கோம். பாயில் விதிப்படி பிவி அப்படின்னா மாறிலி, which is constant, அதை தான் வந்து நம்ம மாறிலி அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும், கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து படிக்கணும். சரி, ஓகே டன். நான் அந்த முப்பது கேள்வி ஒரு முறை படிச்சிடுறேன். கொஞ்சம் ரொம்ப லேட் நைட்டில் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் சரியான ஒரு தூக்கம் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் அந்த வேர்ட்ஸை படிக்கிறதுல ஏற்படுற ஒரு தடுமாற்றம், உளர்ற மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் கொஞ்சம் கேள்வியை படித்து நான் ஏதாவது தவறாக படிச்சிருந்தேன்னா அதுக்காக மன்னிச்சிட்டு அந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட்டை ப்ராப்பராக தயவு செஞ்சு கன்சியூம் பண்ணிக்கோங்க. பார்த்து அது வந்து கவனமாக வந்து கண்டென்ட்டை உள்வாங்கிக்கோங்க. நீலகிரி வரையாடு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. முதல்வர் பசுமை புத்தாய்வு திட்டம் தேர்வு செய்யப்பட்ட பசுமை தோழர்களின் எண்ணிக்கை நாற்பது. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆயுஷ்மான் பாரத் வயவந்தன திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. மேக் இன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. மிஷன் சக்தி திட்டத்தின் இரண்டாவது துணை திட்டங்கள் இரண்டு துணை திட்டங்கள் யாவை? சம்பால் மற்றும் சாமர்த்தியா. கோபால நாயக்கரை தலைமையாக கொண்டு திண்டுக்கல் கூட்டமைப்பில் இடம் பெற்றவர்கள் யார் அப்படின்னா மணப்பாறை லட்சுமி நாயக்கர் மற்றும் தேவதானப்பட்டி பூஜை நாயக்கர். வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதியவர் யார் அப்படின்னா தளவாய் தாண்டவராயர். ஜம்புத்தீவு பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. தீர்த்தகிரி என்னும் இயற்பெயர் கொண்ட பாளையக்காரர் யார் அப்படின்னா திரு ஜீரன் தீரன் சின்னமலை அவர்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை துவக்க பரிந்துரை வழங்கிய குழு எது அப்படின்றனா சிவன் ஞானப்பிள்ளை குழு. சென்னை மாகாணத்தில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. தந்தை பெரியார் மாகாண காங்கிரஸ் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அதுபோல் வைக்கம் போராட்டத்தை ஆதரித்து காந்தி எந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றினார் அப்படின்னா பெல்கம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. மார்க்ஸ் எங்கல்ஸ் அறிக்கையும் லெனினின் மதமும் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். அதுபோல் எல்லா மதங்களும் ஒழிய வேண்டும், மதங்கள் ஒழியாத வரை சகோதரத்துவம் என வளராது என்ற தீர்மானம் எந்த சுயமரியாதை மாநாட்டில் இயற்றப்பட்டது அப்படின்ட்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று விருதுநகர் சுயமரியாதை மாநாட்டில் இயற்றப்பட்டது. ஈரோடு சமதர்ம திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அதுபோல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடும் விதி எது? ஆர்டிகல் முன்னூற்றி அறுபத்தி எட்டு. ஆளுநர் அமைச்சரவை குழு ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் படி செயல்படுவார் என்று குறிப்பிடும் விதி எது? நூற்றி அறுபத்தி மூணு. சமீபத்திய நீதிமன்றங்கள் தீர்ப்பின் அடிப்படையில் ஆளுநர் ஒரு மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க அதிகபட்சமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு வந்து ஒரு மாதம். அதுபோல் மாநில முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்ட்டுனா நூற்றி அறுபத்தி நாலு. திருமுக்கூடல் திருமுக்கூடல் வேத கல்லூரி எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா செங்கல்பட்டு.
மண்டகப்பட்டு குடைவரை கோவில் யார் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். அதுபோல் தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் அப்படின்னா தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் அப்படின்னா ஆனைமுடி. தமிழ்நாட்டில் உயர்ந்தது அப்படின்ட்டுனா தொட்டபெட்டா. அதுபோல் இந்தியாவில் மிக நீண்ட கடற்கரையை கொண்ட மூன்றாவது மாநிலம் எது அப்படின்ட்டுனா தமிழ்நாடு. அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்ட்டுனா ஹெட்ஸ். மீயொலி அதிர்வெண் எவ்வளவு அப்படின்னா மீயொலி அதிர்வெண் எவ்வளவு அப்படின்னா இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு மேலே இருந்தால் மீயொலி. பாலி இது எல்லா முறையும் பாலியல் பாலியல்னு படிச்சுட்டு இருக்கேன். அது ஒரு நியூஸ் படித்தேன், அது ரிலேட்டடாக இருக்கிறதுனால அப்படியே எனக்கு அது வந்து கிராஸ்ப் ஆகிட்டே இருக்குது. பாயில் விதிப்படி பாயில் விதிப்படி அப்படின்னு கொடுத்துட்டு பிவி ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்கோம். விடை வந்து மாறிலி. மாறிலி அப்படின்ட்டுனா கான்ஸ்டன்ட். சரி, ஓகே டன். பாயில் விதி பாயில் விதி தான் நம்ம வந்து இந்த மாதிரி படிக்கிறோம். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இன்றைக்கான அந்த முப்பது கேள்விகள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். நான் முதல்ல அதற்கான ஒரு அப்பாலஜிஸ் பண்ணியிருந்தேன், திரும்பவும் சொல்லிடுறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப லேட் நைட்டில் இது ரெக்கார்ட் பண்ணுறதுனால ஒரு சில வார்த்தைகளை நல்லா சரியாக உள்வாங்கி படிக்க முடியல. அந்த ஒரு ஏதாவது வளர்கிற மாதிரி படிச்சிருந்தேன் அப்படின்ட்டுனா அதை வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து எல்லா கேள்விகளும் டிஸ்பிளேல தெரியறதை பார்த்து ப்ராப்பராக படித்து நல்லபடியாக அந்த முப்பது கேள்விகளை யூஸ் பண்ணிக்கோங்க. And thank you so much. நன்றி.